வணக்கம் மக்களே. தமிழகத்துல கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து வழங்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்நிலையில இது குறித்து மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு. அது என்ன அறிவிப்புகள் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. இதுதான் முதன்முறையா நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளர்களை மூன்று மாதங்களுக்குள் இணைப்போம் என்று சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் சட்டமன்றத்தில் கூறினார். யாருக்கெல்லாம் திட்டத்தில் இணைய வாய்ப்பு கிடைக்கும் என்பது குறித்த அப்டேட்கள் வெளியாகி வருகின்றன. பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. தமிழ்நாட்டை தொடர்ந்து கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, டெல்லி, சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களிலும் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் சுமார் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் இந்த திட்டத்தில் பயனாளர்களாக உள்ளனர். திமுகவுக்கு தேர்தலில் தொடர் வெற்றி கிடைக்க பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமும் முக்கிய காரணமாக உள்ளது. அதே சமயம் இந்த திட்டம் மூலம் சில அதிருப்திகளும் உருவாகியது. இரண்டு கோடியே இருபத்தி நான்கு லட்சத்திற்கும் அதிகமான குடும்ப அட்டைகள் உள்ள நிலையில் அதில் பாதி பேருக்கு மட்டுமே உரிமை தொகை கிடைப்பதால் மீதமுள்ளவர்கள் அதிருப்திக்கு உள்ளாகியுள்ளனர். குடும்ப தலைவிகள் அனைவரும் வழங்குவதற்கு போதிய நிதி இல்லை என்பதே தமிழக அரசு இந்த திட்டத்திற்கு நிபந்தனைகளை வகுத்தது. பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு வழங்கலாம் என்று தகுதிகள் நிர்ணயிக்கப்பட்டன. தற்போது பயனாளர்கள் அதிகரிப்பு தொடர்பாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கூறியிருந்தாலும் தகுதிகளில் எந்த தளர்வும் அறிவிக்கப்படவில்லை. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைய ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் நிராகரிக்கப்பட்டதற்கான காரணத்தை தெரிந்து கொண்டு அது தொடர்பான சரியான ஆவணங்களை வழங்க வேண்டும். தவறான காரணங்களால் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தால் அதை குறிப்பிட்டு மீண்டும் விண்ணப்பிக்கலாம். புதிய ரேஷன் அட்டை பெற்றவர்கள் இதற்கு முன்னர் விண்ணப்பிக்க தவறியவர்களும் தற்போது விண்ணப்பிக்கலாம். ஆனாலும் தமிழக அரசின் பொருளாதார தகுதி பட்டியலுக்குள் தான் வருகிறோமோ என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆண்டு வருமானம் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்குள் ஈட்டும் குடும்பங்கள், ஐந்து ஏக்கருக்கு குறைவான நன்சை நிலம், பத்து ஏக்கருக்கு குறைவான புன்சை நிலம் உள்ள குடும்பங்கள், ஆண்டு ஒன்றுக்கு மின்சார கட்டணம் மூவாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு குறைவாக வரும் குடும்பங்கள், சொந்த பயன்பாட்டிற்கு நான்கு சக்கர வாகனங்கள் இல்லாத குடும்பங்கள் இத்திட்டத்தில் தகுதி படைத்தவர்கள் ஆவர். இது போன்ற பொருளாதார தகுதிகளை உடைய பெண்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைய விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட தகவல்கள் சரிபார்க்கப்பட்டு விரைவில் திட்டத்தில் பயனாளர்களாக இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தகுதியுள்ள அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. புதுசாக நீங்கள் ரேஷன் கார்டு வாங்கியிருந்தாலும் சரி, இதற்கு முன்னாடி விண்ணப்பிக்க தவறி இருந்தாலும் அவங்க விண்ணப்பித்தா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.